தமிழ் வணக்கம். பாருங்கள், பசலிக்கீரை கூட்டு செய்ய போகிறோம். பாருங்களேன், பசலிக்கீரையை எவ்வளோ கல்லை கழுவிட்டு இலை பசலி, பெரிய பெரிய பசலி, இலை பசலி, இது குத்து பசலி, இலை இலையாக இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய இலையாக இருக்கும் அந்த பசலி. இது கொடி பசலி, அப்படியே கொடி கொடியாக இலை இலையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பசலி தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், இலை பசலி வெத்தலை மாதிரி இருக்கும் அந்த இந்த இலை. இந்த பசலியை காமிக்காமல் கட் பண்ணிவிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பருப்பு போட்டிருக்கோம் பாருங்கள், பருப்பு வச்சுருக்கோம். பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு ரெடியாக வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ இதுதான் செய்ய போகிறோம். பாருங்கள், இதில் அரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டோம். கடை சாம்பார் பொடி இது. இதான் நம்ம சேர்த்துருக்கோம். இதில் சேர்த்து கிண்டிட்டு இப்படி கிண்டி விட்டுட்டு இந்த பசலி இருக்குது பார்த்தீங்களா,
அம்மா ஒன்று தானே.
இந்த பசலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பசலிக்கீரை, இந்த பசலியவும் இதில் போட்டுருவோம்.
இப்போ லீவ் சொல்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் லீவ் சொல்கிறாங்க. லீவ்னா வந்து ஒரு பக்கம் ஹஸ்பண்ட்.
போட்டு நல்லா இப்படி கிண்டி விடணும். இந்த பருப்பு கூட ஒன்று சேர்ற மாதிரிக்கு நம்ம கூட்டு தான் செய்கிறோம், அதனால் ஒன்று சேர்ற மாதிரிக்கு நல்லா கிண்டி விடணும்.
அவங்க இருக்கிறப்ப லீவ் கொடுக்க முடியாது. ஏன்னா இல்லாதப்ப கொடுப்பாங்க. எப்போ வந்து ஓனர் ஓனர் ஆகிட்டாங்க. ரெண்டு பேர் ரூம் வெளியே இருக்கு. இல்லாமல்
பாருங்கள், இந்த கீரையில் உள்ள தண்ணியே அதுக்கு வந்துடும். பாருங்கள்,
மாற்றி போடுறாங்க.
அருமையான பசலைக்கீரை கூட்டு. பாருங்களேன்,
இலவச
கடைஞ்செல்லாம் கூட்டை குழம்பு வச்சோம்னா சாப்பிட முடியாது. இது மாதிரி கூட்டாச்சா தான் சாப்பிட்லாம், தீந்துடும், சீக்கிரம் தீந்துடும். பாருங்கள், அருமையான பசலைக்கீரை கூட்டு. இதில் பாருங்கள், லெமன் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு புழிஞ்சு விடணும், ரொம்ப புளிஞ்சக்கூடாது. போதும், அந்த டேஸ்ட்டை மாற்றி கொடுக்கும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. பாருங்கள், எண்ணெய் ஏற்கனவே தாளித்து வச்சுருக்கோம். வெங்காயம் எல்லாத்துக்கும் மொத்தமாக தாளிச்சதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வெங்காயம் தாளிப்பை இதில் போட்டுருவோம். இப்படி மொத்தமாக தாளித்து வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு மூணு கூட்டு செய்யலாம். கூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ரொம்ப எண்ணெய் சமையலுக்கு தேவைப்படாது. தாளியல் கடைசியில் இது மாதிரி போட்டு இறக்கணும்னா அந்த வாசம் கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்லேயே ஊற்றி வேக விட்டோம்னா எண்ணெய் அதிகமாக சேரும், கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலுங்கிறாங்க, அதனால் எண்ணெய் அதிகமாக சேரும். இப்படி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அருமையான பசலிக்கீரை கூட்டு. இது மாதிரி இது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். இதை தொட்டு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பசலிக்கீரை ரொம்ப நல்லது. வயிறை சுத்தப்படுத்தும், வயிறு புண்ணாற்றும்.
நல்லா பசி கொடுக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. எந்த கீரை வந்தாலும் விடாதீங்க. இது அருமையான பசலிக்கீரை பாருங்கள், விட்டுறாதீங்க. இப்படியே மூடி இறக்கிடலாம். வேறு ஒன்று.